வயது தொண்ணூத்தெட்டு. ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்திய சுதந்திர போராட்டம் முதல் இன்று வரை மக்கள் போராட்டம் எதுவாயினும் மக்களுக்காக குரல் கொடுக்கும் அப்பழுக்கற்ற மனிதர் மூத்த அரசியல்வாதி Comrade nallakannu. தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தாறாம் தேதி பிறந்தார் nallakannu. நல்லகண்ணுவுக்கு ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சி மீது பற்று இருந்தது. காரணம் சுதந்திர போராட்டம் குறித்த விரிவான பார்வை மட்டுமே. அவற்றில் மகாத்மா காந்தியை தாண்டி நேருவை அதிகம் நேசித்தவர் nallakannu. இதற்கு காரணம் நேருவின் சோசியலிச சிந்தனைதான். காங்கிரஸ் மீதான கொள்கை முரண்கள் அவரது பார்வையை கம்யூனிச சித்தாந்தத்தின் மீது திரும்ப வைத்தது. இதன் காரணமாக தன்னுடைய பதினேழாவது வயதில் கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார் nallakannu. அன்றைய காலகட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் கடும் பஞ்சம் நிலவியது. இதனால் மக்கள் சோற்றுக்கே திண்டாட வேண்டிய நிலை இருந்தது. அப்போது ஸ்ரீவைகுண்டத்தில் இரண்டாயிரம் நெல் மூட்டைகள் பதுக்கப்பட்டிருந்தது நல்லகண்ணுவுக்கு தெரிய வந்தது. இதனை உடனடியாக ஜனசக்தி பத்திரிகையில் எழுதத் தொடங்கினார் nallakannu. அதனை படித்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பதுக்கி வைக்கப்பட்ட அத்தனை நெல் மூட்டைகளையும் பறிமுதல் செய்ய அதிகாரிகளுக்கு உடனடியாக உத்தரவிட்டார். ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி இருப்பார் என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் ஒரு மிகச்சிறந்த சம்பவம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டு இருந்தது. இதனால் நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் தலைமறைவு வாழ்க்கையை வாழ வேண்டியதாய் போயிற்று. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்தெடுக்க கடுமையாக உழைத்தனர் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள். நல்லகண்ணுவும் தலைமறைவு வாழ்க்கையில் இருந்தார். nallakannu இருக்கும் இடத்தை தேடி போலீஸ் வந்தது. அவரை கைதும் செய்தது. போலீஸ் தொடர்ந்து அவரை விசாரிக்க எந்த கேள்விக்கும் தெரியாது தெரியாது என கூறி வந்தார் nallakannu. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த காவல்துறை அதிகாரி தான் கையில் பற்ற வைத்திருந்த சிகரெட்டை எடுத்து நல்லகண்ணுவின் மீசையை பொசுக்கத் தொடங்கினார். துடிதுடித்து போனார் nallakannu. ஆனால் அவரிடம் இருந்து எந்த பதிலையும் காவல்துறையால் பெற முடியவில்லை. இதுதான் அவர் வாழ்நாள் முழுவதும் மீசையை துறக்க காரணமாய் ஆகிற்று. மீசை என்பது முகத்தில் வளரும் முடிதானே தவிர அது வீரம் கிடையாது. தான் கொண்ட கொள்கையில் இருக்கும் லட்சியமே உயர்ந்தது என nallakannu கருதினார். முழு நேரமும் மக்களுக்காக உழைக்க வேண்டும், தன் வாழ்க்கை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என எண்ணிய nallakannu தனது தந்தையிடம் கூட சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறி முழு நேரமும் மக்கள் சேவகனாக மாறினார். கட்சி, மக்கள் பிரச்சனை, போராட்டம் என தனது வாழ்க்கை முழுமையாக பொது வாழ்க்கைக்கு அர்ப்பணித்தவர்தான் nallakannu.
இன்று வரை யாரேனும் ஒருவர் nallakannuவை தேடி அவரது வீட்டுக்கு சென்றால் அவரே வரவேற்று என்ன பிரச்சனை என்பதை கேட்டறிவார். இந்திய சுதந்திரத்திற்கு முன்பு நெல்லை சதி வழக்கில் கைது செய்யப்பட்டு ஏழு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை என்கிற இருட்டில் காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் ஆகியோரின் புத்தகங்களை படித்தார். சிறைவாசம் அனுபவித்து வெளியில் வந்தவுடன் மீண்டும் கட்சிப்பணி, மக்கள் பணி, பொது உடைமை கருத்தியல் என தனது பணியை தொடங்கி தள்ளாத வயதிலும் மக்களுக்காக நிற்பது வியப்பையே தருகிறது. கதர் சட்டை, ரப்பர் செருப்பு, நீல மைப்பேனா இவரது அடையாளம். இன்று வரை அதே எளிமை, துடிப்புமிக்க வேகம், மக்கள் பற்றிய சிந்தனை என அரசியல் பொதுதளத்தில் பிறருக்கு எடுத்துக்காட்டாய் திகழ்கிறார் nallakannu. தனக்கு கொடுக்கப்பட்ட விருதுகளின் பரிசு தொகையை பாதி கட்சிக்கும் பாதி விவசாய சங்கங்களுக்கும் கொடுப்பவர். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு வழங்கிய தகைசால் தமிழர் விருதை ஏற்றுக்கொண்டார். அதில் அரசு கொடுத்த விருது தொகையை மேடையிலேயே முதல்வர் மு க ஸ்டாலினிடம் கொடுத்தது அவர் ஒரு சிறந்த மக்கள் தலைவர் என்பதை நிரூபித்து காட்டியது. இந்தியாவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கும் nallakannu மூன்று முறை தேர்தலில் போட்டியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்ற பொது தேர்தலில் அம்பாசமுத்திரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நாடாளுமன்ற பொது தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோற்றார். தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக அர்ப்பணித்த நல்ல மனிதரை மக்கள் தோற்கடித்தது ஒரு பெரும் துயரம். இருந்தாலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இவரை தமிழ்நாடு மாநில செயலாளராகவும் தேசிய செயற்குழு உறுப்பினராகவும் அங்கீகரித்திருந்தது. தற்போது அரசியலில் ஈடுபடும் பல இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக திகழும் ayya nallakannu போற்றப்பட வேண்டியவர், கொண்டாடப்பட வேண்டியவர்.